திராவிட மாடல் முதல்வர் ஒப்புதலோட ஒரு அப்ளிகேஷன் அதாவது மொத்தம் கோட்டைகளை பட்டியலிட்டு அனுப்புறான் அந்த பனிரெண்டு கோட்டையில பதினோரு கோட்டை மராட்டியத்தில் இருக்கு மகாராஷ்டிராவில இருக்கு ஒரே ஒரு கோட்டை இங்க இருக்கு தமிழ் மன்னர்கள் எவ்வாறு ஆண்டார்கள் எப்படி இருந்தார்கள் அவர் ஆட்சி முறை எப்படி இருந்தது கோட்டை கொத்தடங்கள் எப்படி இருந்திருக்கு சரித்திர சான்றாக சாட்சியா இருக்கிறது இந்த கோனேரி கோன் கோட்டை தான் இந்த கோட்டையான

இது சாதாரண பிரச்சனை இல்ல நாங்க உயிரை விட்டு இதை மாத்தோம் இது யாரை கேட்டு நீ அறிவிச்ச மரியாதைக்குரிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே எப்படி நீங்க இதை எப்படி சம்பவிச்ச அதனால தாண்டா எங்க அண்ணன் சீமான் கேக்குறான் மத்த மாநிலத்தெல்லாம் பெத்த வாழ்றான் இங்க மத்த வாழ்றான் அதான்டா கேக்குறான் அதோட வினை அதோட வினை தமிழர்களே நீங்கள் பிரிந்ததன் விளைவாக இது சிவகங்கை சீமையில இருந்த சின்ன மருந்து அறிவிக்கிறான் ஜம்பு பிரகடனம் வரலாற்றின் மிகப்பெரிய பிரகடனம் சின்ன மருந்து அறிவிக்கிறான் எவன் உடம்பில் ஐரப்பருத்தம் ஓடவில்லையோ அவனெல்லாம் என் கூட வா என்றான் தமிழர் நிலத்தில் எவன் உடம்பில் தமிழ் ரத்தம் வாடா கோனேரி கோட்டை மீட்டெடுப்போம் வா சீமான் தலைமையில் வா ஒன்றுபடு வரலாற்று சான்று சேரர்கள் சேல மன்னர்கள் சோழ மன்னர்கள் பாண்டிய மன்னர்கள் எப்படி வாழ்ந்தாலும் கண்டு அடையாளம் இல்லை அவர்கள் கட்டிய கோயில்கள் இங்கு இருக்கு ஆயிரம் ஆண்டுகளாக ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாக இன்றும் இருக்கிறது தஞ்சை பெருவிடாயர் ஆலயம் ஒரு சாட்சி ஏன்டா எல்லா மன்னனுக்கு சாதி அடையாளம் நீ சுட்டிட்டு வருவ எங்க ஊர்ல பாருங்க ராசராசன் மூன்று அடிதான் அஸ்தி வாரம் ஒரு லட்சத்தி எண்பத்தாயிரம் டன்னு அந்த மலை அந்த கல்லு மேலே தாங்கி நிற்குது அஸ்தி வாரம் மூன்று அடிதான் எப்பெல்லாம் ராஜராஜன் பிறந்த சதய திருவிழா எப்பெல்லாம் தஞ்சை மண்ணில நடக்கிறதோ தஞ்சை முழுதும் போஸ்டர் இருக்கும் எப்படி தெரியுமா இருக்கும் ராஜராஜ சோழ வன்னியர் ராஜராஜ சோழ கல்லர் ராஜராஜ சோழ மரவர் ராஜராஜ சோழ கோணர் ராஜராஜ சோழ உடையார் ஆளுக்காலு ராஜராஜன் சாதி பேர் சொல்லி அழைச்சுக்கிட்டு இருக்க எனக்கு ரொம்ப நாள் ஆசை ராஜராஜ சோழன் ஒரு முஸ்லீம் எனக்கு ரொம்ப நாள் ஆசை என்னடா இது ஆளாளுக கொண்டாடுற தமிழ் தேசிய இனத்தின் பெருமைமிக்க அடையாளம்டா சோழ அடையாளம் இன்னைக்கு இன்னைக்கு பாண்டிச்சேரிக்கும் திருவண்ணாமலைக்கு நடுவுல இருக்கு இது சின்ன பகுதி நடிச்சிடாத வரை பரவி இருந்த ஒரு சாம்ராஜ்யம் இது சும்மா அந்த எங்கள் கோண் நீங்க வந்து மாத்திராதிகோன் கோனேரி யாதவ் கிருஷ்ணா கோன் யாதவ் மாத்தி தொலைஞ்சிராத கோணாராம யாதவனு போட்டு எங்களை அறியாதவன் ஆக்கிராத இவன் கோன் இந்த நிலைமைகள்லாம் மாறணும் தமிழரோட ஒவ்வொன்றையும் மீட்டெடுக்க வேண்டிய வரலாற்று கடமை இந்த தேசிய கையளிக்கப்பட்டிருக்கு உறவுகளே எல்லாவற்றையும் மீட்க வேண்டிய தேவை இருக்கு மொழியை மீட்க வேண்டும் இனத்தை மீட்க வேண்டும் அவன் வரலாற்றை மீட்க வேண்டும் வரலாற்றை அறியாத ஒரு சமூகம் வரலாற்றின் ஒருபோது விடுதலை பெறாது புரட்சியாளர் அம்பேத்கர் வரலாற்றை அறியாத சமூகம் ஒருபோது விளங்காது அதனால தான் எங்கள் தலைவன் தேசிய தலைவன் சொல்கிறான் வரலாறு எங்கள் வழிகாட்டி என்கிறான்

இல்ல இன்னைக்கு சரியான முதலமைச்சர் நீங்க தமிழ் மக்கள் தான் உங்களுக்கான வாக்களித்தார்கள் இந்த மக்கள் தான் உங்களை அரியாசனத்தில் ஏற்றினார்கள் நாங்கள் ஒன்று முன்ன ஏற்றி அரியாசனங்கள் அல்ல நீ மாறு உனக்கு தெம்பு திராணியில முதலமைச்சர்கள் இறங்கி வாடா எங்க கையில குரு ஆச்ச நாளைக்கே மத்திய மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சகம் இது கோணாரிக்கான கோட்டை திருப்பி யுனோஸ்கோக்கு நாங்க அப்ளை பண்ணி இது எங்கள் கோட்டை என்று நாங்கள் நிறுவுவோம் நிறுவனம் அதுக்கு அதிகாரம் தேவை அன்பான மக்கள் அதுக்கு அதிகாரம் தேவை அந்த அதிகாரத்தை எளிய புள்ள கையில நீங்க கொடுத்து பாருங்க நீங்க அண்ணன் சீமான் கையில பெருத்த தாகத்தோட இருக்கிறோம் நாங்க பெருத்த தாகத்தோட இருக்கிறோம் நாலு இல்ல இன்னும் எட்டு மாசம் இருக்கு எழுதி வச்சுக்க இந்த திராவிட திருடர்கள் அடித்து விரட்டக்கூடிய ஒரு காலத்தை உருவாக்கி விட்டான் சீமான் உருவாக்கி விட்டான் தமிழரின் தாகம் தமிழில தாகம் தான் கிழக்கு வெளுக்கம் கீழ்வானம் செவக்கம் கிழக்காசிய பிராந்தியத்தில் எமக்கான ஒரு தேசம் இருக்கும் அதுவரை இங்க தாகம் ஓயாது அதிகாரம் தாண்டா எங்களோட பசி அதிகாரம் தாண்டா எங்களோட தேவை அதிகாரம் தாண்டா மூச்சு அந்த அதிகாரத்தை நோக்கி வர்றோம் புரட்சியாளர்கள் அம்பேத்கர் சொல்வார் எல்லா துன்ப பூட்டுகளுக்குமான தெரிவுகள் அரசியல் ஆட்சி அதிகாரம் அந்த அரசியல் ஆட்சி அதிகாரத்தை உங்களோட கேட்டு வந்து நாங்க நிக்கிறோம் ஒரு முறை தந்து பாரு மான தமிழ் பிள்ளைகளிடத்துல எப்படி ஆட்சி ஆடுறோம் நாங்களுக்கு தெரியுண்டா சும்மா இல்ல எல்லாம் கமிஷனு எல்லாம் கமிஷனை பார்க்குற ஏன்டா இங்கே ஒரு நான் கட்சி வச்சுருக்கான் எங்கள் அண்ணன் மன்னிச்சிருக்கேன்னா ரெண்டு அண்ணன்களை திட்டக்கூடாதுன்னு எங்களை கண்டிஷன் போட்டுருக்காருங்க அண்ணன் ஒரு அண்ணன் அமைதியாக போயிட்டுருக்காரு மோடியோட புளிப்பு முட்டாய் வாயில் போட்டு பிரச்சனை இல்லை இன்னொரு அண்ணன் ஸ்டாலினோட புளிப்பு முட்டாய் வாயில் போட்டு நாங்கள் திமுக வடித்தா நீ ஏன்னா குறுக்கோட போகிற ஏன்னா உனக்கு இந்த சிக்கல் பள்ளிக்கூடத்தில் வாத்தியார் தான் முதுகில் அடி வாங்கினேன் நாங்கள் திமுகவை திட்டுனா நீ எதுக்கு முட்டு கொடுக்குற நீ எதுக்கு கட்சி ஆரம்பிச்ச திமுக முட்டுக் கொடுக்க நீ கட்சி ஆரம்பிச்ச எங்க கட்சி ஆரம்பிச்ச இன்னொரு தடவை நாம் தமிழர் நாய் தமிழர் எவனால் பேசின என்ன முழக்கம் அடங்க மாறி அத்தை மீறி திமிரி எது திருப்பி போய் கோபாலபுரம் திண்ணில குப்பர பாடு அதெல்லாம் காலம் மாறி போச்சு இனி உன பிரிக்கிற நாங்கெல்லாம் வச்சு பார்க்க மாட்டேன் அண்ணன் சொல்றாரு தம்பி குறுக்களை ஓடுறான் தம்பி வெட்ட போனா சித்தத சின்ன தாமக்கா பெரிய தாமக்கன்னு சொல்றான் தம்பி பாக்கல பாக்கல வீட்டுல உள்ள தேலாட்டி வெளியில உள்ள பாம்பை நாங்க பாத்துக்கிறோம் நன்றி நாம் தமிழர்